அதுதான் எந்த ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செய்யணும். பிளான் பண்ணா செஞ்சா இப்படி அடி வாங்கி கிடக்கணும்.
நல்ல வேலை செய்தீங்க.
உள்ள எவ்வளவு திசையா தருவான், உன் தவுத்து போட்டு தவுத்து.
படையா என்ன வேலை பண்ணாங்க?
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க? நீங்க யார்? ஒரு நாட்டுக்கு மன்னர். எத்தனையோ நாட்டு எதிரிங்களா உனக்கு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் எதோ பாம்பு வைக்கிறாங்களாம். இப்பெல்லாம் லேட்டஸ்டா மாலையில கட்டி குண்டா தொங்க விட்டுருவாங்க. அந்த மாலை கூட நான் உணவு போட்டு அது தொங்குற இடத்துல பாம்பு இருந்து அந்த பாம்பு வச்சு உன் பேர பாசு காலி ஆச்சுன்னா ஓ சிரிக்கிறவங்க யார் போய் சொல்றா?
போட்டு
அதான் கீ போட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஓ
டேய் பங்காளி, நம்மள அடிக்கிறார்னா எதுக்கு அடிக்கிறார்?
ஓ ஏன் அடிக்கிறார்?
எத்தனை வந்த மாலையை அவர் கழுத்துல போடலன்னு தான் கோவத்தெல்லாம் நம்மள அடிக்கிறார்.
மன வருத்தப்படுகிறார்.
ஆமா, இந்த மாலை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஏய் ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
டேய், ஒரு ரூபாய் புரோஜனம் இல்லை, போடுற மாலைய.
மாமன்னார் வாழ்க்கை
என்னடா மாத்தி மாத்தி போட? எனக்கு போட வேண்டிய மாலையை ரெண்டு பேருமா மாத்தி போட அர்த்தம்?
என்ன அர்த்தமா? ஐயா, இந்த மாலையில என் பங்காளி சொன்னானே பாம்பு இருக்குன்னு, அந்த பாம்பு வெடிச்சு நீ சேர்த்து விட்டு போய்விட்டால்,
ஆமா,
சேர்த்து போட்டு போக மாட்டார், செங்கல்பட்டு போவார்.
இறந்து விட்டால் இந்த நாட்டுக்கு இவன் மன்னார், நான் தலை பேதி.
நீங்களே முடிவு குண்டு இல்லையா?
குண்டு கிடையாது.
போடுறா மாலையா.
ஏஜியா இந்த 3 நாளா இந்த
வாழ்க வாழ்க வாழ்க.
ஓ யார் காசுமாலா எப்படி போடுகிறான்? ஐயோ ஓ my God, வாயில ஸ்டக் ஆயிட்டுக்குதேப்பா. Same same puppy same.
டேய், ஆரா சபைக்கு முன்னதாக வர வேண்டியது எதுக்கு கால தாமதம்?
ஓ ஏன்டா லேட்டு சைலண்ட், ஏன்டா லேட்டுன்னு கேட்க வரேன். இதை முதல்ல நீ லேட்டஸ்டா கேட்டுக்க கூடாதா?
ஆமாடா,
இப்படி சூத்து பைக்கு அடிச்சுட்டானா கேட்டு.
லேட்டஸ்டா
ஐயா தப்பா நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு 3 ஆசைங்க.
என்னடா சார்?
சென்னை போனோம், பட்டணம் போனோம், மெட்ராஸ் போனோம்.
சென்னை, பட்டணம், மெட்ராஸ் எல்லாம் ஒண்ணுதான்டா.
ஓ my God, இது மூணுமே ஒன்றானா? இந்த 3 ஆசை மனசுல வச்சுக்கின்னு நீட்டா இந்த சைலண்ட் இந்த ஊர்ல இருந்து ஒரே துருவா மெட்ராஸுக்கு பஸ் ஏற்றுங்க. பஸ்ல ஏறி உட்காந்து பாருங்க.
அடடே,
இந்த கண்டக்டர் வந்தாரு, காசை கேட்டாரு, காசு எடுத்து அவர் கையில கொடுத்த பாருங்க. உடனே அவர் கீஷாரே இல்லையோ.
டிக்கெட்டு கிழிச்சு கொடுத்தார்.
அந்த டிக்கெட் வாங்கி என் பாக்கெட்ல போட்டுக்கணும். பஸ்ல ஏறி சீட்ல ஒரு மூலையா உட்காந்த பாருங்க. உட்காந்த உடனே வருமா எனக்கு
என்னதுடா? அடையா தூக்கம் அதற்குள்ள.
லூசு மன்னரா நீயா? அதே தூங்கும் போது அடிப்பா. தப்பா நினைக்காதீங்க. இந்த பஸ்லயே ஜன்னல் ஓரம் உட்காந்து பாருங்க. இந்த காத்தோட்டத்துக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு. தெரியுமா? மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்தது. தம்பி தம்பி
யாரா தம்பி?
அடா உன்னை போய் நான் சொல்லுவேனா? நான் தூங்கிறவனா அந்த கண்டக்டர் தட்டி எழுப்புறாருங்க. தம்பி தம்பி மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்து இறங்குப்பான்னார். அந்த மெட்ராஸ் மவுண்ட் ரோட்ல அந்த கண்டக்டர் என்னை அம்போன்னு இறக்கி விட்டு போட்டாருங்க. அங்க தானா வரணும் எனக்கு ஒரு வம்பு.
என்னது?
மூத்திரம் வந்தது.
மடையா
நீயே தப்பா நினைக்கிற. யாச்சின்னு எனக்கு தானே தெரியும். கையில புடிச்சின்னு கண் கழிக்குன்னு போற ஏஜுமா. ஒரு இடம் கூட காலி இடமா இல்லை, எல்லாம் மெத்தி மேடிமா தாங்குது. என்னடா இது, நமக்கு அர்ஜென்டா வந்துச்சு, எங்க போய் உட்கார்றது அப்படின்னு நானும் சுத்தி முத்தி பார்த்தேன்.
சைலண்ட்.
பார்த்தா சிவப்பு கலர்ல கட்டம் கட்டமா பெயிண்ட் அடிச்சு ஒரு பில்டிங் இருந்துச்சு.
காவல் கட்டுப்பாட்டறை.
ஓ my God, இதான் ஒண்ணுக்கு உட்காரு இடம் பழுக்குது அப்படின்னு நான் அவுத்து விட்டேங்க. யாச்சின்னு எனக்கு தானே தெரியும்.
ஆமாண்டா,
அண்ணாத்தி ஒரு பெரியவர் வந்தார். தம்பி தம்பி நீ இங்க உட்காந்து ஒண்ணுக்கு போனா போலீஸ்காரன் வந்தா புடிச்சு விடுவாங்க.
கண்டிப்பா.
நான் ஒரு ரெண்டாம் கட்டா பாவி பாயா பொறுத்து பசுவால் தர போது இது போலீஸ்காரங்களுக்கு தேவைப்பட்டா புடிச்சு மாட்டோமே.
மடையா மடையா மடையா
நீயே தப்பா நினைக்கிற. யாச்சின்னு எனக்கு தெரியும். கையில புடிச்சு கண்காலில் போன அண்ணாத்தி ரெண்டு போலீஸ்காரன் வந்தாங்க. தம்பி தம்பி இங்க உட்காந்து நீ ஒண்ணுக்கு போனா நீட்டா நீதிபதி நீட்டு போனாங்க. அந்த நீதிபதி இந்த பெரியவர் சொன்ன விளக்கத்தையும் இந்த காவல்துறை அதிகாரி சொன்ன விளக்கத்தையும் கேட்காத எடுத்தது 150 ரூபான்னு வரா.
அபராதம்.
தம்பி தம்பி அங்க உட்காந்து அசிங்கமானதுனாலே உனக்கு 150 ரூபாய் அபராதம் அப்படி விளக்கமா சொல்லிருந்தா அந்த மரமாண்டு ஏறி இருக்கும்.
ஆமாண்டா.
மொட்டையா 150 ரூபான்னு அந்த மண்டகரும் ஜாஸ்தி ஆகி போச்சு. என்னடா இது, இந்த தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில பிறந்து எங்கேயோ ஒரு மூலையில வளர்ந்து ஒரு சாதாரண ஏழை குடிமக நம்ம மூத்திரமே 150 ரூபாய் போகுதுன்னா இந்த கம்பெனில மன்னர் வாசாரிய முந்தினா வேலை போவோம். இதெல்லாம் மனசுல கணக்கு பண்ணின்னு வந்து ஐயா விட்டு அருமையான சாப்பாடு சாப்பிட்டுங்க.
ஆமாண்டா.
சாப்பிட்டு வந்து தென்னை மரத்து ஓரம் படுத்துருந்த பாரு. ஏன்னா ஒரு 4-5 பசங்க வேடி பார்க்க வந்துட்டேன். இது நாய் கூட்டான் படுத்துங்குது நினைச்சுக்கின்னு என் நெஞ்சு மேல காலை வச்சு மெரிச்சாங்களே, அலறி எழுந்து பார்த்தா மொத்த கனவுல நந்து போயிட்டு.
ஏய், கடை கொண்ட கதையான சொல்ல வர மடையா
நான் தான் சொல்லிங்கிறேன், உன் ஜென்ம தேர்தல் கேட்டுங்கிறேன்.
மடையா மடையா என்னண்ணே
அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, அடக்கம் அமரல் ஒழுக்கம். இங்க அடங்காத்துல அன்றார கீக்கு.
ஆறு உத்து விடும்
ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம் ஓம்பப்படும் ஓம்பப்படும்.
பம்பப்படம்.
பொடி போட்டு வாய்வாரே வாய்வார், பேசுறவங்களாம் சளி பிடிச்சி சாவாரே சாவார்.
மற்றவங்களாம் திருப்பூர் ஏற்றிவர் யாருப்பா?
இதெல்லாம் ஏதுன்னு யார் தெரியுமா?
யாரு?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
பாலக்காட்டு குஞ்சுமணி. டேய், திருப்பூர்ல ஏற்றிவர் யாருடா? குஞ்சுமல
ஏது
நான் சாத்து சாத்தாங்க. கொல்லி அடி, கொல்லி அட்ரா.
ப்ரோ தூக்கறதுக்கு தான் இல்ல ப்ரோ. புஜ்ஜா, ஏ புஜ்ஜா, ஓ புஜ்ஜா போடா.
போடா.
கால்ல விடா.
பொழுது வெடிட்டோம். உங்க அப்பா குவார்டர் வாங்கி கொடுத்த இதே ஊர்ல ஒதுக்கி சொல்றேன். ஏன் தேனா நான் நானிங்கிறான். அப்பா வேணான்றான், அப்பா வேணான்னு.
நான் உனக்கிட்ட காலத்தாமதம்
சைலண்ட். எனக்கு என்ன காலத்தாமதம் கேக்குறேன் ஐயா? உங்களை பார்க்கறதா காலையில இருந்து வந்துட்டேனுங்க. வர வழியில எனக்கு எங்க அண்ணனுக்கு சண்டை.
சண்டை குண்டை
எடுத்து அடிச்ச இரும்ப குண்டை வாத்தா உடஞ்சிது மண்டை. உன்னை போய் வாத்தான்னு நான் சொல்லுவேனா? உன்னை சொல்லுங்க, எங்க அண்ணனை சொன்னுங்க. எனக்கு எங்க அண்ணனுக்கு சண்டை. எடுத்து அடிச்ச இரும்ப குண்டை வாத்தா உடஞ்சிது அவன் மண்டை. அப்படியே வந்து ஒரு ஊட்டாண்ட ஒண்டை ஆயா வச்சிருந்தங்க 7 8 உண்டை. அதில் வாங்கின ஒரு ரெண்டை சாப்பிட்டே வந்தங்கொள்ளாண்ட.
ஏண்டா காலம் தவிர உருண்டு கதையில கொட்டி அடக்கிறான் முட்டாள்.
இல்ல ஏன்டா லேட்டுன்னு கேட்டாங்க. நான் கதை சொல்லி ஒரு 20 அடி வாங்கியிருப்பேன். எப்படியா பையா வயசுல பெருமைச்சி தானா நீ? 40 வருஷமா கூத்தாடுறான்பா. 40 வருஷமா வந்து ஏன்டா காலத்தாவன் கேட்டா ஆயா வித்தாலா உண்டா வாங்கி துண்ணானா ரெண்டா வந்தானா உங்களாண்ட. இன்னொரு நாளைக்கு இந்த டைலாக் சொல்லுவியா?
அடா இருடா, அடா பாவி, டேய் டேய் வா வா கம்மனாச்சி, டேய் போடா. ஆசை தீர்த்துக்கலாம் ஆச்சி.
வர போகட்டும் விடுங்க. வத்தாத பொய்கை பழம் பார்த்த சோலை எத்தேச மன்னரை போட்ட தங்க தமிழ் காத்தா சிங்க கோமகனாக ஆட்சி செய்து வருகிற இந்த முல்லை நாட்டிலே.
ஏய் சோலை. ஏய் ஏய்
அப்படி இருக்க எனக்கு மிக
யாருமே கிடையாது.
தாய் என் வாழ்க்கை கதை சொல்ல போகிறேன்.
ஏய் சொல்லுங்க
இந்த முல்லை நாட்டிலே கற்பகவல்லி என்ற ஒரு பெண்ணை மணந்தேன்.
மணந்து.
கற்பகவல்லி என பிறந்தவர் இரண்டு செல்வங்கள், ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஏய் கடா ஒண்ணு பட்டு ஒண்ணு. டேய் முன்ன உக்காந்து கம்முன்னு உக்காரு. இல்லை ஏன் பின்னாடி போவா?
மூத்தவன் பையன் முத்துவர்மன், மூத்தவன் பையன் முத்துவர்மன், இரண்டாவது ஒப்பற்ற மகள் முத்தழகி.
முத்துவர்மன்.
வளர்ந்து ஆளாகி விட்டார்கள். இருவரும் வயநாடு சென்று பட்டப்படிப்பிற்காக இந்த தாயகம் சொல்கிறார்கள். இந்த செய்தியை எனது மனைவி கற்பகவல்லி உரைக்க வேண்டாம். புறப்படுங்க சொல்லலாம்.
புறப்படுங்க. எங்கடா போய் முடிச்சோம் மூத்திரம் பண்ணி.
ஏ அருண், ஏ அருண், வேணாம் வேணாம், கட் பண்றேன். இது இந்த சீன் வேணாம்டா, இது வேணாம்டா.
பார்த்தேன் அது நீ சிரிப்பு சொல்லி கேட்டேன். அவன் சிரிச்சா சிரிப்புல 100 பேர் செத்து போயிட்டான். ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன். அது நீ சிரிப்பு சொல்லி கேட்டேன். அவன் சிரிச்சா சிரிப்புல 100 பேர் செத்து போயிட்டான். பாப்பு பாப்பு ஆப்பு ஆப்பு பாப்பு. அட ஏடியா, அட ஏன் சாப்பிடுவியா, அட ஏன் சாப்பிடுவியா?
ஏன் சாப்பிடுவோம்? ஏன் சாப்பிடுவோம் அப்படின்னா தெலுங்கு பாசமா?
ஏமி தப்புல அப்படின்னா என்னடா?
தெலுங்கு சைலண்ட்.
தெலுங்கா? என்னடா சொல்ற?
தெலுங்கு தெரியாதா உனக்கு?
எனக்கு தெரியாதுடா. தெலுங்குனா எப்படி பேசணும்னு தெரியாது.
என்னம்மா இந்த கழுவுத்துற ஒரு பொம்பளையா கிடையாமா? தெலுங்கு கத்துக்குமா? தெலுங்கு கத்துக்கா.
ஒரு நாட்டுக்கே மகாராணி. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை நாடு சுத்தி வரணும்?
எங்க போனாலும் சௌகரியமா இருக்கும்.
எல்லா பாஷையும் தெரிஞ்சதா தானே?
நீ ஏரிக்கா போனாலும் சௌகரியம், தெருந்தோப்புக்கா போனாலும் சௌகரியம், முள்ளு தோப்புக்கா போனாலும் சௌகரியம்.
என்னத்துக்கு ஏறிக்கா?
இல்லம்மா, நான் தெலுங்கு கத்துனா எங்க போனாலும் சௌகரியமா இருக்கும். ஒரு ஏரி வேலைக்கு போனால் சௌகரியமா இருக்கும் தெலுங்கு கத்துக்கணும்.
சரி,
தெலுங்கு தான் சிம்பிள் மேட்ரு தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
சிம்பிளா, கஷ்டம் கிடையாது.
ஆஹா, ஈஸியாக கத்துக்கலாம்.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
நாங்கள் ஆந்திரா ட்ரைனிங் போகணும்னா.
அப்படியா? ஏண்டா இவ்வளவு நாளா அரண்மனையில வேலை செய்கிறேன், அந்த தெலுங்கு எனக்கு கத்து கொடுக்கறது இல்ல
என்ன? நீ என்ன கேட்கறதில்ல?
பத்தியா?
நான் இருக்கிற மாதிரியே தாங்குது.
டேய், அறிவுக்குதான் உனக்கு, புத்திக்குதான் உனக்கு.
அடமானம் வச்சுக்கிறேன். அதை போய்க்கு மட்டும் தான் உங்களோட பையத்தின் திரிஞ்சு கிடக்குறேன்.
அதே அதை கேட்டேன், எனக்கு சொல்லி தராத இருக்கிறியே, அதனால சொன்னேன்.
எத்த கேட்டா இப்போ சொல்லி தர கற்றுக்கோ. இப்போ தெலுங்கு வந்து சிம்பிள் மேட்ரு தான்.
சீக்கிரம் சொல்லித்தா. எப்படி
நீ எந்த சொல்லு சொன்னாலும் அதான் கூட லூஸ் ஏற்றுக்கணும்,
எந்த சொல்லு சொன்னாலும் அதோட லூஸ் சேர்த்துக்கணும்.
லூஸ் ஏற்றுக்கணும். தெலுங்கு.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
சரி சரி சொல்லு.
இப்போ என் பேர் என்ன?
கோட்டி.
கோட்டி.
ஆமா,
கோட்டி அவரோட ஒரு லூஸ் ஏறு.
கோட்டிலு.
வந்துச்சா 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 வந்துச்சா. தெலுங்குமா ஈஸியாக வந்துச்சு பாரு.
இதான் தெலுங்கா?
இதான் தெலுங்கு.
என்னடா சொல்ற?
இங்க கோட்டி, ஆந்திரா போனா கோட்டிலு.
ஈஸியா இருக்கு. சரி,
இப்போ நம்ம நிக்கிறோம், அது பேர் என்ன?
ஸ்டேஜ்.
ஸ்டேஜ்.
ஆமா, ஸ்டேஜிலு.
அதான் ஒரு லூ போடு. ஸ்டேஜ் லூ தெலுங்கு.
ஐயோ, என்ன சொல்ற? கத்துக்கணும்டா.
ஈஸியா வாயுல போவோம். ஈஸியா வாயுல போயுமா ஸ்டேஜ் லூ. ஆமா, அது எது? அது பேர் என்ன?
பல்பு.
புல்பு.
டேய், பல்புடா.
ஓ பல்பா?
ஆமா, உங்க ஊர்ல சொல்லுவாங்க பல்புலு.
நான் புல்பு தான் எங்க ஊர்ல சொல்றாங்க. இப்ப நீ அதுக்கு லூ போடு. பல்புலு தெலுங்கு.
ஐயோ, என்ன சொல்ற?
ஐயா வாசிக்கிறார், அது பேர் என்ன?
பெட்டி.
பெட்டி.
ஆமா, பெட்டிலு.
அதான் ஒரு லூ சேரு. பெட்டிலு தெலுங்கு.
என்னடா இவ்வளவு ஈஸியா இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லடா.
ஆமா, அது ஐயா அடிக்கிறார், அது பேர் என்ன?
மிருதங்கம்.
அதான் ஒரு லூ போடு. என்ன திடீர்னு குள்ளேறி கொலைக்குது?
மிருந்தகலு. யாருக்கு சொல்லிட்டேன்?
இல்லம்மா, அப்படி வரக்கூடாது. மிருதங்களூ தெலுங்குலயே நிறைய பேர் இருக்குது, ராகம் இருக்குது.
அப்படியா?
இந்த புகாரி ராகம், கல்யாணி ராகம் அந்த தெலுங்கு தான் வருது.
தெலுங்குல தான் வரும்.
ஆமா ஆமா.
சரி சரி.
இப்போ இது வர, இதுக்கு பேர் என்ன?
பூ ஏன் சிரிக்கிறான்னு ஒன்னும் தெரியலையே எனக்கு.
இதுக்கு பேர் அவங்க சிரிக்கிறாங்க, சிரிக்கிறதுக்கு தானே பிரிய கொடுத்து ஆட்ட வச்சுக்கிறாங்க.
சரி, பூடா.
இதுக்கு பேர் பூ.
ஆமா,
இந்த பூவா கூட ஒரு லூசேரு.
அது என்ன பேரு? அதோட அந்த வார்த்தையை சேர்த்தா அந்த வார்த்தையே வேற மாதிரி வரண்டா.
ஆந்திராவில் அப்படிதான் சொல்றாங்க.
என்ன உனக்கு எப்படி தெரியும்?
நான் ஆந்திரால சின்சினா யானின்னு ஒரு பொண்ணு லவ் பண்ணியிருந்தேன்.
யாழினி. ஆமா,
அந்த பொண்ணுகிட்ட லவ் ப்ரிப்பேர்ஸ் பண்ணலான்னு போனா அந்த கன்றாய் பிடிச்சி பொண்ணு சைலண்ட்.
போனா
அந்த கன்றாய் பிடிச்சி பொண்ணு தெலுங்குலேயே தான் பேசுது. எனக்கு தமிழ் தான் தெரியும்.
உனக்கு தெரியும் தெரியாது தெரியல.
எப்படி லவ் ப்ரிப்பேர்ஸ் பண்றதுன்னு தெரியல. நீட்டா எங்க அம்மாவோட போனேன்.
போனேன்.
ஏமா ஏமா நான் ஆந்திராவில் யானின்னு ஒரு பொண்ணை லவ் பண்றேன், எப்படிமா லவ் ப்ரிப்பேர்ஸ் பண்றதுன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு மாதிரி பூ வாங்கிக்கிடா, அந்த பூவா கூட லூ போட்டு ப்ரிப்பேர்ஸ் பண்ணிட்டு வாடான்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
தாலி கட்டி மூணாம் நாள இட்டுன்னு வந்து மாறு இட்டாந்து அங்க சென்டர்ல உட்கார வச்சிருப்பா.
லவ் சொன்னதுமே வந்துட்டாளா?
ஆமா,
ஏய், நீ சாமர்த்தியக்காரன், உன்னை தேடி வந்துக்கிறா பாரு. அவ அதை விட சாமர்த்தியக்காரி அவ.
நான் தேடிட்டு அந்த உள்ளதான் உட்கார வச்சுக்கிறேன். அது அடங்காது போய் மேய்ஞ்சி போய்
அது எங்கனா போட்டோம், எங்கனா வரட்டும். போயிட்டு போனா
எங்கனா போ எங்கனா வா, போயிட்டு போனா வீட்டுக்கு வந்து சேரு.
கேக்குறேன். ஆந்திரால இதுக்கு ஒரு புது பேர் இருக்கு தெரியுமா?
என்ன பேரு?
புஷ்பலு.
யாருமா? புஷ்பா ஏந்துவாமா?
யாரு தோட்டம் காட்டி எடுத்துன்னு வர்றாங்க புஷ்பாவை கூப்பிட்டனா?
இப்பதானே புஷ்பா
அது இல்லடா, புஷ்பம்.
புஷ்பம் புய்பம் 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 ஓ புய்பம் புய்பம் லூ
புஷ்பம் புஷ்பம். ஏய் புஷ்பம் புஷ்பலு. மாதிரி நான் கவுண்டு மாதிரி பேருக்குது. என்னடா புஷ்பலு?
அதான் புய்பலு.
உனக்கு அப்படிதான் வரும் நொய்யம்.
என் வாயில அப்படிதான் நொய்யும்.
ஏண்டா இருந்தாலும் அனுதினமும் யாரை பார்க்கணும்?
ஓ வராத்தியா முசி தூங்கி ஐயோ வந்த வழியா வந்துட்டேமா வந்துட்டேமா.
என்னடா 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 ஐயோ சொல்லுடா,
ஐயோ நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்.
என்னடா?
ஐயோ உங்க கணவர் இருந்தாரு ஐயா மன்னார் சாமி, அவருக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
ஆமா, மன்னார் சாமியா? ஏய் என்னடா ஆச்சு?
வேலையில வரும்போது கூட நல்லா தாமா வந்தாரு, சாப்பிடும் போது கூட நல்லா சாப்பிட்டாருமா.
ஐயோ என்னடா சொல்ற? ஐயோ சொல்லுடா, பயமாக்குதுடா எனக்கு.
தயிர் பாயிட்டு கூட ஒரு பாயிட்டு கொடுத்த மாதிரி சாப்பிட்டாரு.
அப்புறம்
படுக்கும் போது கூட நல்லா தான் பார்த்தாரு.
ஐயோ என்னடா ஆச்சு?
திடீர்னு இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது பாச்சி.
ஐயோ பயமாக்குதுன்னு சொல்லுடா.
ஒண்ணு இல்ல ஐயா என்ன உன்னாண்ட போக சொன்னார்.
ஆள் ஏமாந்தா வருவடா.
போய் கூப்பிட்டா சொன்னாருமா.
அப்படி விளக்கமா சொல்லு.
எனக்கு அந்த கொடுப்பனை கொடுக்குதா வர்றதுக்கு?
இல்ல பின்ன
அதான் இல்லையா அப்படின்னா அப்படி இருக்கா? மன்னார் சாமி மன்னார் சாமி.
எனக்கு ஒரு ஆலயமாகும் உங்கள் மனது, இது என்றாடும் கொண்டாடும் மாலை பொழுது, மாலை பொழுது, காலை பொழுது.
ஒரு ஆலயமாகுள் மங்கள் மனதின் அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுதேங்கள்
காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
உனக்கே ஃபுல்லாவே இது comedy வந்துரும்.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
யோகா நீடா யோகா நீடா இது அவன் ஏதாவது பண்ணாங்கிறான் பாரு உன்ன மாதிரி.
கட்டி தந்த பாட்டி பாராட்டி என் தொட்டி தந்த பாட்டி தாலாட்டி.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம்,
இளமையில் ஒரு ராகம், புதுமையில் ஒரு ராகம், தேவனின் சன்னதி தேவியின் நிம்மதி.
வண்டி
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதில் அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
எனக்கு ஆசை மனைவி, அன்பு மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி கற்பகவல்லியை வாழ்த்துங்க.
என்றென்றும் சிறந்தியாக வாழ வேண்டும் கற்பகவல்லி.
யாருக்கு தெரியும்? இதுதான் இந்த கரமாந்தத்துக்கு நான் வரது பெரிய ரோதனை.
ஏய், என்ன வேலை இது?
என்ன என்ன வேலை?
எப்பேற்பட்ட அரசாங்கம், அரசவை இது. இந்த இடத்துல ஏரி வேலையோட செஞ்சிருக்கிற பேக் மண்ணு வாரி கொட்டுற இடமா இது?
ஏரி வேலையா? ஏரி வேலை அப்படியே மறக்குதுங்களா தாய் கூடலாம்?
ஏன் என்ன இல்ல, என்னடா செய்வ வேலை?
அடா கம்முனு காடுமா. என்ன செய்யறாங்க?
நெத்தி வேற நிலத்துல செஞ்சிடணும். நாங்க ஒரு அடியா ரெண்டு அடியா 6 அடி அளந்து விடுறாங்க பாவி.
அதனால தான் ஒரு கூலி, அதனால தான் நடுக்கு வரதுக்கு கிடையாது களை வெட்டும்.